அப்போஸ்தலர் ரெண்டு ஒண்ணு.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது,
அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு
கவனிங்க, அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ஐம்பதாவது நாளில ஐம்பதாவது ஆண்டு இப்படி ஒரு சில ஆண்டு விசேஷமானது. அப்போ அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து ஐம்பதாவது நாள்ல எல்லாரும் கூடி அந்த நாள்ல ஒண்ணு சேர்ந்து வந்தாங்க. இப்ப இந்த பெந்தெகோஸ்தே நாள்ல சொன்னார்ல, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னவரு, ஆவியானவர் எங்க வந்து மனுஷனை தொட்டார் அப்படின்னா நாக்க தொட்டார். எல்லாம் சொல்லுங்க, நாக்க தொட்டாரு, நாவை தொட்டார். பெந்தெகோஸ்தேல ஆவியானவர் எங்க வந்து இறங்கினார்னா நாவுல இறங்கினார். அந்த நாவு தான் ஆக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி, ரெண்டுமே படைச்சது நாக்கு. இதனால இந்த நீதிமொழிகள் எல்லாம் சொல்லியிருப்பாரு. யாக்கோபு சொல்ற நாக்கை பத்தி, இந்த நாக்கு அடக்க ஒருவனாலும் கூடாது, அது ஒரு மனுஷனுடைய ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி அழித்து விடும். காட்டையே எப்படி ஒரு சின்ன தீ கொளுத்தி அழிக்கிறதோ, குடும்பத்தை தேசத்தை அழிக்கக்கூடிய சக்தி நாக்குக்கு எப்படி இருக்குதோ, அது போல உருவாக்கக்கூடிய சக்தி நாக்குக்கு இருக்கு. ஆண்டவர் சொன்னார், வானத்தை பார்த்து பூமியை பார்த்து பேசுறார், எல்லாம் உண்டாச்சு. அப்போ உருவாக்குவதற்காக தேவன் நாவை உண்டாக்கினார், மனுஷர்கள் அழிப்பதற்காக அதை பயன்படுத்தினார்கள். நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்களோ அதை நாக்கில பேசணும், வாயில பேசணும். இப்ப என்னன்னா, அந்த ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த அபிஷேகம் என்னன்னா, அந்நிய பாஷையில பேசினாங்கல்ல, ஆண்டவர் அவங்க நாக்குல வல்லமை அனுப்பினார். ஏசாயா வந்து கேட்கும் போது உதடுகள் அசுத்தமா இருந்துச்சுன்னா அவரே சொல்லிட்டார். இப்ப எல்லாருக்கும் எது அசுத்தமா இருக்குன்னா, நாக்கு சுத்தமா இல்ல, நாக்கு அசுத்தமா இருக்கு. இந்த நாவுக்கும் இந்த சரீரத்துக்கும் ஜீவனுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஜீவனும் மரணம் நாவின் அதிகாரத்துல இருக்கு. நீங்க என்ன பேசுறீங்களோ அது நடக்கும். அதனால நல்லா ஜெபம் பண்ணிட்டு நல்லா ஆண்டவர் வசனத்தை கேட்டுட்டு வசனத்தை பேசாம சாபத்தை பேசுனா அது நடக்குது. அப்போ என்ன செய்தார் தேவன்? பெந்தெகோஸ்தே நாள்ல எல்லாருடைய நாவுகளை கர்த்தர் அக்கினியா நிரப்பி சுத்திகரிச்சார். இந்த நாவுக்கு இந்த சரீரம் முழுவதும் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கு. மனுஷனால கட்டுப்படுத்த முடியல. இப்ப தேவன் நாவை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சார். அதுல ஒரு பவரை உண்டாக்குனார். ஹல்லேலூயா. பேசுற வார்த்தையில வல்லமை இருக்கணும், விசுவாசத்தை துரத்தப்படணும், வியாதிகள் சுகமாகணும் என்று சொல்லி தேவன் அக்கினி மயமான நாவுகள்ல அவர்கள் கொடுத்து ஆண்டவர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றினார். அதனாலதான் எல்லாரும் அந்நிய பாஷை பேசணும். ஹல்லேலூயா. உங்களுக்கு அந்நிய பாஷை ஏன் வருதுன்னா, தேவனுடைய ஆவியானவர் உங்கள் நாவில இறங்கி இருக்கிறார். அதுக்கு ஒரு அடையாளம் அந்நிய பாஷை. அந்நிய பாஷை பேசுறதோட இல்ல அபிஷேகம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி வாழ்க்கையின்படி நடக்கணும். ஆனா நான் இங்க நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த பெந்தெகோஸ்தே நாள்ல நடந்தது என்னன்னா, தேவன் தம்முடைய ஆவியானவரை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். நம்முடைய நாவில அபிஷேகம் கொடுத்திருக்கிறாரு. நம்ம நாக்கில ஒரு வல்லமை இருக்கிறது. நாவ ஆண்டவர் சுத்திகரிச்சுட்டா ஒரு மனுஷன் முழுவதையும் ஆ கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்ப என்ன ஆச்சு? அடுத்த வருஷத்து வாசிக்க அவங்க என்ன பண்ணாங்க?
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியை நிரப்பப்பட்டு.
அவர்கள் எல்லோரும் இப்ப கவனிங்க, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு எல்லாரும் நிரப்பப்பட்டார்கள். அவ பெந்தெகோஸ்தே சபைனா எல்லாரும் பரிசுத்த ஆவியில நிரப்பி இருக்கணும். இது குழந்தைங்க, சின்னவங்க, பெரியவங்க அப்படிலாம் இல்ல, எல்லாரையும் ஆவியானவர் நிரப்புறார். ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம் கொடுத்தார். ஒரே மாதிரி அந்நிய பாஷை ஒரே மாதிரி பேசுறது இல்ல, வெவ்வேறு பாஷையில ஒவ்வொருத்தரும் பேசுறது வெவ்வேறு வித்தியாசமா இருந்துச்சு. உலக பாஷைகளை இவங்க பேசுற இவங்க பேசுற பாஷை இன்னொரு நாட்டினுடைய ஒரு பாஷையா இருக்கும். நம்ம பேசுற அந்நிய பாஷை நமக்கு புரியாது, இன்னொரு ஆளுக்கு ஒரு இன்னொரு வார்த்தையா இருக்கும். ஆகவே இது நமக்கு சரித்திரத்துல மிக முக்கியமான நாள். எப்படி பஸ்கா பண்டிகை இருக்குதோ அது ஆரம்பத்திலிருந்தே இஸ்ரவேல் ஜனங்கள் கடைபிடிக்கிறார்களோ, அதுபோல நம்ம திருவிருந்து பண்டிகை எப்படி நாம ஆசரிக்கிறோம், அதுபோல பெந்தெகோஸ்து என்கிற ஒரு சரித்திரம் சபை உருவாக்கப்பட்ட நாளை நம்ம எப்போதுமே நினைத்து அந்த அபிஷேகத்துக்குள்ள அந்த ஆவிக்குள்ள இருக்கணும்.